Hi friends, வணக்கம் அண்ட் welcome to எங்கள் வீட்டு சமையல். நம்ம இன்னைக்கு கேழ்வரகு கொழுக்கட்டை இல்லைன்னா ராகி மோதகம் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கப் ராகி மாவு எடுத்துக்கோங்க. இந்த ராகி மாவோட சேர்ந்து நம்ம வந்து சிவப்பரிசி புட்டு மாவும் சேர்க்க போகிறோம். இப்படி தனியாக வெறும் ராகி மட்டும் யூஸ் பண்ணோன்னா கொழுக்கட்டை வந்து பிசு பிசுன்னு வரும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம வந்து சிவப்பரிசி கொழுக்கட்டை மாவையும் சேர்க்கறதுக்கு காரணம். இப்போ வந்து இதை நம்ம வறுத்துக்க போகிறோம் ராகி மாவை. கேழ்வரகு மாவை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. வாசம் வர வரைக்கும் நம்ம வறுத்துட்டோம். அதை வந்து ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் அதை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து எந்த அளவு ராகி மாவு எடுத்திருக்கோமோ அதே அளவு சிவப்பரிசி புட்டு மாவு எடுத்து அதில் கலந்துக்கணும். இந்த சிவப்பரிசி புட்டு மாவு வந்து எல்லா கடையிலையும் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்லாம் கிடைக்கும். ஸோ நீங்கள் அதையே சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு நீங்கள் வந்து எவ்வளோ மாவு எடுத்திருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒன்னேகால் மடங்கு நீங்கள் வந்து தண்ணியை வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. உப்பு போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. ஒன்னேகால் மடங்கு தண்ணி வச்சு இப்படி கொதிக்க வச்சுக்கோங்க. ஸோ கொதிச்சோன்னே நீங்கள் வந்து கல்லுப்பும் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கோங்க. நிறைய உப்பு தே சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம வந்து இனிப்பு தான் பண்ண போகிறோம். கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக நல்லெண்ணெயும் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் கிளறிட்டே வாங்க, மொத்தமாக ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி போட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கையை உள்ளே விட முடியாது, ஏன்னா சூடாக இருக்கும். கொஞ்ச நேரம் இதை அப்படியே ஊற விட்டுருங்க ஆற வரைக்கும். இப்போ நம்ம வந்து உள்ளே வைக்கிற பூரணம் எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். பூரணத்துக்கு வந்து நீங்கள் நூறு கிராம் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் திருவின தேங்காய், இரநூறு கிராம் வெல்லம், கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள், கொஞ்சோண்டு நெய். உங்களுக்கு இனிப்பு கூட வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் ஜாஸ்தி வெல்லம் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம பூர்ணம் செய்யும் போது இந்த பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு வெந்துட்டு இருக்கு. நம்ம வச்சிருக்க வெல்லத்தில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம பாகு காய்ச்சிருவோம். காய்ச்சி ஃபில்டர் பண்ணிட்டோம்னா தான் ஏதாவது மண் இருந்தால் போயிடும். இப்போ கட்டியெல்லாம் கரைஞ்சிருச்சு, நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சிருக்க வெள்ளைப்பாகில் நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வாசமாக இருக்கும். ஒரு கடாயில் நீங்கள் தேவையான அளவு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து துருவி வச்சிருக்க தேங்காயும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா அதை வந்து வறுத்துக்கோங்க. தேங்காய் வந்து ஓரளவுக்கு வதங்கினா போதும். அடுத்து நீங்கள் இந்த பருப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க.
கலந்துட்டு நெக்ஸ்ட் நீங்கள் ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பாகையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. அது கட்டியாகிற வரைக்கும் நீங்கள் வந்து கிண்டிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அது கட்டி ஆகிடும். கட்டி ஆனோன்னே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஏலக்காய் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி வாட்டர் கண்டென்ட்லாம் போயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து இறக்கிக்கலாம். இப்போ வந்து மாவு நல்லா ஆறிடுச்சு. நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். ஆனால் வந்து இப்படியே பிடிச்சோன்னா கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டும். அதனால் நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கடாயில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டுட்டு நம்ம அந்த மாவு போட்டு ஒரு ரெண்டு வாட்டி கிண்டி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கையில் ஒட்டாமல் இருக்கும். அடுப்பில் கிண்டி நம்ம எடுத்துட்டோம். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு கையில் ஒட்டாமல் வரும். ஸோ வாங்க நம்ம எப்படி இந்த மாதிரி மோதகம் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கோங்க. உருண்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பூரணத்தை அதுக்குள்ளார வச்சுக்கோங்க. மாவுக்குள்ளே வச்சுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க. மோதகம் ஷேப் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மோதகம் ஷேப்பில் வேணும்னா நீங்கள் பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து சோமாஸ் மாதிரியும் நம்ம பிடிச்சிக்கலாம். அடுத்து நம்ம சோமாஸ் மாதிரி எப்படி பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம். அதுக்கும் ஒரு குட்டி உருண்டை எடுத்து இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தட்டி வச்சுக்கோங்க. அதில் பூரணத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும் உங்களுக்கு மோதக வடிவை விட. டேஸ்ட் எப்படியும் ரெண்டுத்துக்கும் சேமாக தான் இருக்கும். உள்ளே வச்சுட்டு நீங்கள் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். இந்த ஷேப்லேயும் நீங்கள் பண்ணிக்கலாம். வச்சுட்டு நீங்கள் சைடில் இந்த மாதிரி மடித்து விட்டிங்கன்னா அது ஒரு டிசைனாக இருக்கும். சோமாஸ் வடிவுலையும் ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டையை நம்ம பிடிச்சி வச்சுட்டோம். இப்போ நம்ம வந்து வேக வச்சுக்கலாம் இட்லி பானையில். கொழுக்கட்டை வெந்துடுச்சு, நம்ம எடுத்துட்டோம். ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், கொழுக்கட்டை வெந்துடும். ராகி ஸ்வீட் கொழுக்கட்டை இல்லைன்னா ராகி மோதகம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. நம்ம ராகி யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் உள்ளே வந்து பூர்ணம் வந்து நம்ம பாசிப்பருப்பும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இது ரொம்ப ஹெல்த்தியானது. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.